الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமான ஒரு தலைப்பில் இன்று உங்களுக்கு முன்னால் நான் உரையாற்றலாம் என்று விரும்புகின்றேன். விளையாட்டுக்கள் என்பதிலே இன்று சர்வதேச மட்டத்திலே மக்களால் மிக கூடுதலாக ஆர்வமாக ரசனையோடு பார்க்கப்படுகின்ற ஒரு விளையாட்டு தான் கிரிக்கெட் என்ற விளையாட்டு. இந்த கிரிக்கெட் என்ற விளையாட்டு இஸ்லாமிய ஷரியத்துக்குட்பட்ட அமைப்பிலே எவ்வாறு அது அமைய வேண்டும், ஷரியத்துக்கு முரணாக அதிலே என்ன இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் என்று இருக்கின்றது. காரணம், இன்று முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் மிக அதிகமாக ஆர்வத்தோடு விளையாடுகின்ற ஒரு விளையாட்டாக அந்த விளையாட்டு இருந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக எந்த விளையாட்டை எடுத்துக்கொண்டாலும் அந்த விளையாட்டிலே ஷரியத் அனுமதித்த ஒரு பகுதியும் இருக்கின்றது, அனுமதிக்காத ஒரு பகுதியும் இருக்கின்றது. அனுமதித்த பகுதியையும் அனுமதிக்காத பகுதியையும் பிரித்து விளங்க வேண்டும். அனுமதிக்காதவை அனுமதிக்காததை செய்யக்கூடாது, அனுமதித்ததை மட்டுமே செய்ய வேண்டும். அந்த வகையிலே கிரிக்கெட் என்ற இந்த விளையாட்டு இருக்கின்றதே, இந்த விளையாட்டை சூதாட்டம் என்று தவறாக சிலர் விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இது சூதாட்டம் கிடையாது. கிரிக்கெட் விளையாட்டு என்பது ஏனைய விளையாட்டுகளைப் போல இதுவும் ஒரு விளையாட்டு தான். ஆனால் இந்த விளையாட்டுக்குள்ளே சூதாட்டம் என்ற ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வசதி இருக்கின்றது, வாய்ப்பு இருக்கின்றது. அது பல வழிகளில் அதை சூதாட்டமாக எடுத்துக்கொள்ள முடியும். அதில் ஒரு உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தால், உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியாவும் பாகிஸ்தானும் விளையாடுகின்றது. இந்த இரண்டு அணிகளும் விளையாடுகின்ற நேரத்திலே பாகிஸ்தான் அணிக்கு விருப்பமானவர்கள் பாகிஸ்தான் வெல்வதாக சொல்வார்கள், ஆஸ்திரேலியா அணிக்கு விருப்பமானவர்கள் ஆஸ்திரேலியா வெல்லுவதாக சொல்லுகின்றார்கள். இப்படி சொல்லுகின்ற நேரத்திலே அது போட்டியாக மாறி இரண்டு தரப்பிலும் அவர்கள் போட்டி போடுகின்றார்கள். ஆஸ்திரேலியாவுடைய வீரர்களுக்கு விருப்பமானவர்கள், சரி பாகிஸ்தான் வென்றால் நாங்கள் ஐம்பதாயிரம் தருகிறோம், அதே போல மறுபக்கம் என்ன சொல்கிறார்கள், ஆஸ்திரேலியா வென்றால் நாங்கள் ஐம்பதாயிரம் தருகிறோம். இது கண்டிப்பாக சூது. ஏனென்றால் விளையாடுகின்றவர்களுக்கும் சூதாடுகின்றவர்களும் தொடர்பு எதுவும் கிடையாது. விளையாடுகின்றவர்கள் எங்கேயோ விளையாடுகின்றார்கள், சூதாடுகின்றவர்கள் வேறு எங்கேயோ சூதாடுகின்றார்கள். இது சூது. அதே நேரத்தில் நமது சில சகோதரர்கள், அதாவது இதிலே இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி இதனுள்ளே இருப்பதை அறியாமல் அதிலே அந்த விளையாட்டிலே ஈடுபடுகின்றார்கள். அவர்களுக்கு இதை பற்றிய தெளிவை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அது எப்படி என்று சொன்னால், அதாவது பொதுவாக இந்த விளையாட்டை, கிரிக்கெட் விளையாட்டை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு அரசாங்கங்களும் ஒவ்வொரு நாட்டு ஆட்சியாளர்களும் இந்த கிரிக்கெட்டுக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக பல பல நூறு பல ஆயிரம் மில்லியன்கள் அவர்கள் ஒதுக்கி அந்த விளையாட்டை அவர்கள் நடத்துகின்றார்கள். அப்படியான அந்த விளையாட்டை நடத்துகின்ற போது பொருளாதார பிரச்சனை கிடையாது. ஏனென்றால் அரசாங்கம் அதற்கு முதலீடு செய்கின்ற காரணத்தினால, செலவு செய்கின்ற காரணத்தினால அதுக்கு என்னென்ன செலவுகள் உண்டோ அவை அனைத்தையும் அரசாங்கம் செய்கின்ற காரணத்தினால அந்த விளையாட்டை நடத்துவதற்கு எந்த விதமான பொருளாதார தட்டுப்பாடும் இருக்க மாட்டாது. ஆனா சில கிராமங்களில் இருக்கின்ற மக்கள், சில இளைஞர்கள் இந்த விளையாட்டை நடத்துகின்ற போது பொருளாதார நெருக்கடி ஏற்படுகின்றது. சுமார் ஒரு மூன்று மூன்று டீமுகள், நாலு டீமுகள், ஐந்து டீமுகள் சேர்ந்து ஒரு டூர்னமெண்ட் வைப்பார்கள். அப்படி வைக்கின்ற நேரத்தில் பொருளாதார தட்டுப்பாடு வருகின்றது. இந்த நேரத்தில் ஒவ்வொரு டீமும் இதற்கு ஒரு கணக்கு முதலீடு செய்கின்றார்கள். அதாவது கிட்டத்தட்ட மொத்தமாக இதுக்கு எவ்வளவு செலவு போகும் என்ற ஒரு கணக்கை பார்த்து ஐந்து டீம்னு சொன்னா ஐந்து டீமை பிரிக்கிறார்கள். பிரித்து ஒரு டீமுக்கு இவ்வளவு என்ற கணக்கை அவர்கள் தீர்மானித்து அந்த கணக்கை அவர்கள் அந்த இடத்துல அந்த பணத்தை அவர்கள் அந்த விளையாட்டுக்காக ஈடுபடுத்துகின்றார்கள். அப்படி ஈடுபடுத்தி அந்த விளையாட்டுக்காக ஈடுபடுத்துகின்ற போது அதற்கு கிரவுண்ட் செலவு இருக்கின்றது, தேநீர் செலவு இருக்கின்றது, சாப்பாடு செலவு இருக்கின்றது, அதிலே பணிபுரிகின்றவர்களுடைய ஊழியம் இருக்கின்றது, ஊழிய அவர்களுக்கு கொடுக்க சம்பள சம்பளம் இருக்கின்றது. இப்படியான பல வகையான செலவுகள் உண்டு. அவை அனைத்துக்கும் அந்த பணம் அங்கு பயன்படுத்தப்படும். இப்படி செய்கின்றவர்கள் அறியாமையின் காரணமாக இதில் ஒரு பிழை விடுகின்றார்கள். அதாவது அவர்கள் சேர்க்கின்ற அந்த பணத்தினால் உணவுக்காகவோ மைதானத்துக்காகவோ அங்கு பணி செய்கின்றவர்களுக்காகவோ அந்த பணத்தை செலவிடுவது பிழை இல்லை, அதை செய்ய செய்வது அனுமதிக்கப்பட்டது. ஆனா எங்கே ஒரு பிழை நடக்கின்றது என்று சொன்னா, கடைசியாக வெற்றி பெறுகின்ற அந்த டீமுக்கு பரிசு கொடுப்பதற்கும் இந்த பணத்தை பயன்படுத்துகின்றார்கள்.
அந்த நேரத்திலே அவர்கள் அந்த பணத்தை கொண்டு பரிசு கொடுக்க பயன்படுத்தினால் அந்த பரிசுக்காகவே ஆடுகின்ற விளையாடுகின்றதாக அந்த விளையாட்டு அமைந்து விட்டால் அது சூதாட்டத்தில் கொண்டு போய் முடித்துவிடும். எனவே பரிசு வாங்கி கொடுப்பதை மட்டும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் பணத்தை கொண்டு சேர்க்க சேர்க்கலாம். ஒரு டீம் ஐந்து டீமோ ஆறு டீமோ சேர்ந்தால் அவர்கள் எல்லோரும் அந்த பணத்தை அவர்கள் முதலீடு செய்து அந்த பணத்தை கொண்டு எல்லா செலவினும் செய்யலாம், சகல செலவினும் செய்ய முடியும். ஆனா அந்த பரிசு வாங்கி கொடுப்பது என்ற அந்த பகுதி நிறுத்தப்பட வேண்டும். இது நமது மக்களுக்கு தெரியாது. இது பிழை என்று தெரியாத காரணத்தினால் இதை செய்கின்றார்கள். இப்போது நாம் அதாவது இந்த விளையாடுகின்றவர்களுக்கு ஊக்கம் அளிப்பதற்காகவும் அந்த விளையாட்டை நாம் சரியத்துக்குட்பட்டதாக நாம் அதை ஏற்படுத்திக் கொள்வதற்காகவும் வழிகாட்டுகின்ற கடமை உலமாக்களுக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இது சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. பரிசு வாங்கி கொடுக்கின்ற பகுதியை மட்டும் தவிர்த்துக் கொண்டு ஏனைய எல்லா வகையான செலவினங்களுக்கும் அந்த பணத்தை பயன்படுத்துவது அனுமதிக்கப்பட்டது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். சரி, இப்போது ஒரு ஒரு இந்த இடத்திலே ஒரு கேள்வி எழும்புகின்றது. சரி, விளையாடுகின்றவர்களுக்கு பரிசு கொடுப்பது ஒரு நல்ல காரியம்தானே, அதை செய்வதற்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு ஏற்பாடு இதிலே என்ன என்ன மாதிரியான ஏற்பாடு இருக்கின்றது என்று கேட்டால் அதற்கும் ஆலோசனை சொல்லலாம். இன்று உங்களுக்கு தெரியும், அதாவது தனவந்தர்கள் தனவந்தர்கள் நிறைய நல்ல காரியங்களுக்கு செலவு செய்வார்கள். இளைஞர்களுடைய அந்த தேக பயிற்சிக்காக, அவர்கள் விளையாடுகின்ற இந்த விளையாட்டுக்காக தனவந்தர்கள் அவர்கள் அவர்களுடைய நன்கொடைகளை கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதனால இப்படியான ஒரு விளையாட்டு நடைபெறுவதற்கு முன்னதாக நாம் ஒரு சிலரை, ஒருவரையோ அல்லது இரண்டு பேரையோ அல்லது ஒரு நாலைந்து பேரையோ நாம் சந்தித்து இப்படியான ஒரு விளையாட்டு நடக்கின்றது, அதற்கு பரிசு கொடுக்க வேண்டும், உங்களுடைய பங்களிப்பை எங்களுக்கு செய்யுங்கள் என்று அவர்களிடத்தில் கேட்டால் தர மறுக்க மாட்டார்கள், தருவார்கள். அப்படி அவர்கள் அதற்காக பணத்தை அவர்கள் ஈடு செய்வார்களாயிருந்தால் அதனை கொண்டு பரிசில்கள் வாங்கி கொடுக்க முடியும். ஆகவே விளையாடுகின்றவர்களுடைய தரப்பிலிருந்து சேர்க்கப்படுகின்ற அந்த பணத்தை கொண்டு பரிசில்கள் வாங்குவது நிறுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் இந்த இடத்திலே கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த விளையாட்டிலே இதுவரைக்கும் விளையாடுகின்ற நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய வாலிபர்கள் அல்லது ஒவ்வொரு டீம் டீமை சார்ந்த அந்த அந்த சார்ந்தவர்கள் இதை இதனை இதுவரை பிழை என்று அவர்கள் தெரியாமல் அவர்கள் செய்கின்ற காரணத்தினால அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுவான். அவர்கள் இதை பிழை, அதாவது அந்த சேர்க்கப்படக்கூடிய பணத்திலிருந்து பரிசல்களை வாங்கி கொடுப்பது பிழை என்பதை தெரியாமல் இதுவரைக்கும் விளையாடினால் அவர்கள் மன்னிக்கப்படுவார்கள். ஆனால் இது தெரிந்ததற்கு பின்னால் அதை செய்யக்கூடாது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாம் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றோம். ஆகவே நீங்கள் பரிசில்கள் வாங்க விரும்பினால் நீங்கள் தனவந்தர்களை நாடுங்கள். அவர்கள் மூலமாக நீங்கள் அவர்கள் தரக்கூடிய நன்கொடைகளை வாங்கி அதனை கொண்டு நீங்கள் பரிசில்கள் கொடுங்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த விளையாட்டு ஹலாலாக ஆகிவிடுகின்றது. ஆகவே மொத்தமாக கிரிக்கெட் என்பது பிழையானதல்ல. கிரிக்கெட்டை இன்று சிறு பிள்ளைகள் முதல் முதியவர்கள் வரைக்கும் எல்லா மக்களும் ரசிக்கக்கூடிய ஒரு விளையாட்டாக இந்த விளையாட்டு இருக்கின்றது. இதற்காக பல கோடி ரூபாக்களை ஒவ்வொரு நாடும் இதற்காக செலவு செய்து கொண்டிருப்பதை இன்று நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே சகோதரர்களே, இந்த விளையாட்டிலே இப்படியான ஒரு பிழை நடக்கக்கூடாது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதுதான் இந்த சிறு உரையுடைய நோக்கமாக இருக்கின்றது என்பதை உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். அல்லாஹு தாலா நமது இளைஞர்களை பாவமான வழியில் செல்வதற்கு பதிலாக இது போன்ற விளையாட்டுகளை கொண்டு தேக ஆரோக்கியங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதில் ஒரு இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்திலே வலியுறுத்தி சொல்ல வேண்டும். அதாவது என்னவென்று சொன்னால், இன்று உங்களுக்கு தெரியும், போதை வஸ்துக்களுக்கு மாணவ மாணவிகள் மட்டத்திலே இன்று அடிமையாகிக் கொண்டு அதை அதை பாவித்துக் கொண்டு இன்று அவர்கள் பாவத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே ஸ்போர்ட்ஸுக்கு, விளையாட்டுக்கு நம்முடைய பிள்ளைகளை ஈடுபடுத்தினால் அவர்களுடைய சிந்தனை அந்த விளையாட்டின் பக்கமாக இருக்கும், இந்த பாவத்தின் பக்கமாக இருக்காது. கால்பந்தாட்டமோ கால்பந்தாட்டமோ கரைப்பந்தாட்டமோ அல்லது கிரிக்கெட்டோ இது போன்ற விளையாட்டுக்கள் எல்லாம் தேக ஆரோக்கியத்துக்கு சிறந்த விளையாட்டாக இருக்கின்ற காரணத்தினால இதற்காக பொதுமக்களா பொதுமக்கள் எல்லோருமே இதற்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு உற்சாகம் அளிக்க வேண்டும், அவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கூறி வைக்க விரும்புகின்றேன். அல்லாஹ் தாலா நமது இளைஞர்களை நன்மையான பாதையிலே வழிநடத்துவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.